இந்த கிணறுக்குள்ளே எலுமிச்சம்பழம் போட்டோம்னா அப்படியே கடலுக்கு போயிருமா.
ஆனால் அந்த கனெக்ஷன் இருந்தாலும் அந்த தண்ணியை அள்ளி குடித்தோம்னா குடிக்கிற மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவர் தான் இங்கே வந்து தங்கியிருந்தார். இவரோட உடம்பை தான் வந்து கோவாவில் வந்து பதப்படுத்தி வச்சுருக்காங்க.
எலுமிச்சம்பழம் போகிறதுனால மக்கள் கையில் உள்ள கும்பிடிக்காய், பாட்டில், கட்டை.
ஓ, எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டுடுறாங்க.
ஆமாம், புனிதமாக பார்க்காம வேடிக்கையாக பார்க்காங்க.
உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அதிசயம். ஒரு வித்தியாசமான தீவு மாதிரி இருக்கும். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா மணப்பாடுல இருக்கும். தூத்துக்குடி மாவட்டம் மணப்பாடு. இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் இருக்காமா. தெரியுது பார்த்தீங்களா ஒரு சர்ச்சு. அந்த சர்ச்சுக்குள்ளே தான் ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. என்ன விஷயம் அது?
அந்த சர்ச்சுக்குள்ளே வந்துக்கின்னு அந்த பாறை இருக்கும். அந்த சைடு போனால் கடல் தான்.
சரி
அது கடலுக்கு பக்கத்துலேயே ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணத்துக்குள்ளே வந்துக்கிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை போட்டிங்கன்னா அது கடலுக்குள்ளே போயிடும். அந்த அளவுக்கு அந்த கடலுக்கும் கிணத்துக்கும் வந்து ஒரு கனெக்ஷன் இருக்குது.
சரி.
ஆனால் அந்த கனெக்ஷன்
அதாவது கிணத்துக்குள்ளே எலுமிச்சம்பழம் போட்டால் கடலுக்கு போயிடும்.
போயிடும்.
சரி,
ஆனால் அந்த கனெக்ஷன் இருந்தாலும் அந்த தண்ணியை அள்ளி குடித்தோம்னா குடிக்கிற மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அதுதான் அந்த ஆச்சரியமான விஷயம். என்னன்னா கிணத்துக்குள்ள லெமன் போட்டால் கடலுக்குள்ள போயிடும். கிணத்தோட தண்ணியை அள்ளி குடிச்சோம்னா இனிக்குமாமா. அப்போ கடல் தண்ணியும் கிணத்து தண்ணியும் கலந்துருக்கும், ஆனாலும் இனிக்குதுன்றாங்க. எப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம், போய் பார்த்துடலாம். அங்க இருக்கு பாருங்க சர்ச்சு, அந்த இடம் தான் போகணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சர்ச் இருக்கு பார்த்தீங்களா? இந்த சர்ச்சை ஒட்டின மாதிரியே அந்த இடம் பாருங்க, புனித சவேரிய ஆலயம் நுழைவாய்வுன்னு போட்டிருக்கு. அதுக்குள்ளதான் போக போறோம். அதுக்குள்ளதான் அந்த வித்தியாசமான இடமும் இருக்கு. இந்த இடத்துல இருக்கு பார்த்தீங்களா புனித சவேரியர் ஆலயம்னு. இது வந்து முதல்ல இல்லை, இப்போ வந்திருக்கு. ஆனால் இதுக்கு ஒரு பெரிய வரலாறு ஒன்று சொல்கிறாரு கிருஷ்ணனை. இந்த சவேரியர் ஆலயம் இருக்குல்ல, இதோட வரலாறு என்ன?
சவரியான்னு சொல்கிறது இப்போ இந்த கோவாவில் வந்து அவர் உடலை அடக்கம் பண்ணி வச்சுருக்காங்கல்ல, அவர் தான் இது.
ஆமாம் ஆமாம்.
அவருக்கான சர்ச்சு தான் இது.
சரி.
இது என்ன பண்ணுவாங்கன்னா, இவர் வந்து அந்த டைமில் மன்னர் காலத்தில் அவர் தான் வந்து இந்த இயேசுநாதரை பற்றி போதிக்க இங்கே வந்தவர்,
ஓ, அவங்க அந்த கொள்கையை பரப்பினவங்க.
பரப்ப வந்தவர். அப்போ அந்த டயத்தில் உள்ள மன்னர் வந்து இவர் வந்து வேற மதத்தை பரப்புறாருன்னு சொல்லி இவரை கொல்றதுக்கு ஆணையிட்டார்.
சரி சரி. ம். ஆ ஆ ஆ.
அப்போ வந்து இவர் வந்து இந்த இடத்துல ஒளிஞ்சு இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி.
பதுங்குழி.
ஓ, பதுங்குழி இந்த இடத்துல தான் ஒளிஞ்சிருக்காருன்ட்டு.
பதுங்குழி இந்த இடத்துல இருந்திருக்காரு.
இதே மாதிரி தான் சென்னையில் சாந்தோம் சர்ச் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு வரலாறு இருக்கு. அந்த சாந்தோம் சர்ச்சே வந்து அங்கே இதே மாதிரி ஒரு மதபோதகர் அங்கே இருந்திருக்காரு. அவரோட சமாதியில தான் வந்து சாந்தோம் சர்ச்சை கட்டியிருக்கான்னு சொல்றாங்க. தெரியல, மக்கள் தெரிஞ்சா சொல்லுங்க. கிணத்தை ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்காரு.
கண்டிப்பா.
கிணறு கிடைச்சிருச்சா? அந்த கிணத்தை தான் போய் பார்க்க போறோம்.
இந்த கிணறு எப்படி உருவாகுச்சுன்னா, இதுல பதுங்கி இருக்கும்போது 3 நாள் அவர் பதுங்கி இருந்திருக்காரு.
ஆ. ஓ, இங்கேயேவா? ஆ
ஆமா, இருந்த இடம் யாருக்குமே தெரியாது, தெரிஞ்சா கொன்றுவாங்கல்ல. அப்ப இவர் பதுங்கி இருக்கும்போது இவர் சாப்பாடு தண்ணி எதுவுமே கிடைக்கல.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
சாப்பாடு இல்லைன்னா கூட வாழ்ந்துடலாம், தண்ணி இல்லைன்னா என்ன ஆயிரும், கஷ்டம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ அவருக்கு அந்த பாறையில இருந்து தண்ணி கிடைச்சது, கடலை ஒட்டியே நல்ல தண்ணி கிடைச்சிச்சு.
ம்.
இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது கடல், ஃபுல் கடல் தான்.
ஓ ஓ ஓ. ஆமாம் ஆமாம். ம். கிணறு எங்கே இருக்கு பாருங்க, கடலுக்கு பக்கத்துலேயே கிணறு.
இவ்வளோ நேரம் நம்ம கிட்ட வந்து உங்களும் மீனவன் சொல்லிட்டு வந்தார்ல, அந்த வரலாறு இங்கே இருக்கு பாருங்க. டேங்கப்பா, 1506 நடந்தது.
அவரோட வாழ்நாள் காலம்
1506 பிறந்து 1552 இறந்துருக்காரா? ஓ, 1542 மணப்பாடு வருகை.
மனப்பாடு 44 வரைக்கும் குகையில்
டிசம்பர் 1544 வரை
இங்கே தங்கியிருக்கு.
தங்கி
குகையில் தங்கி
என்ன ஒரு 10 வருஷம் தான் இருந்திருக்காரு இங்கே வந்து.
கரெக்டாக ஒரு 10 வருஷம் இருந்திருக்காரு. உள்ளே போயிடுவோம்.
வாண்ணே.
எல்லாத்தையும் கழட்டிடுவோம்.
ஆமாம், செப்பை கழட்டிட்டு வாங்க.
இங்கே இருக்கு கிணறு,
இதுக்கு தான் கூண்டு போட்டுட்டாங்க.
ஓ, பூண்டு போட்டாங்களா?
ம்.
இருட்டுக்குள்ள ஒன்றும் தெரியலையே.
ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. லைட் அடித்து பார்ப்போம். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த கிணறோட வரலாறு தான் இவ்வளோ நேரம் நம்ம கிட்ட பேசிட்டு வந்தது.
பாருங்களேன்.
இந்த கிணறுக்குள்ளே எலுமிச்சம்பழம் போட்டோம்னா அப்படியே கடலுக்கு போயிருமா. ஆனால் இந்த தண்ணி வந்து உப்பு கரிக்காது அப்படின்றாங்க. இந்த குகையே வந்து ஒரு வித்தியாசமா இருக்கு. எப்படி இருக்குன்னா, திருச்செந்தூர்ல வந்து வள்ளி குகைன்னு ஒன்று சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. கடலை ஒட்டி ஒரு குகை மாதிரி அப்படி ஒரு ஃபீல் இருக்கு.
ஆனால் எல்லாமே பவளப்பாறை ஜி. பாருங்களேன், குகையாக பவளப்பாறை வச்சு.
ஃபுல்லாக பாறையிலே செதுக்கியிருக்காங்க. பாருங்க. அதாவது இங்கே எலுமிச்சம்பழம் போட்டால் கடலுக்கு போகணும்னு சொன்னாங்கல்ல, அம்மா வந்து சொல்றாங்க. எதனாலம்மா அது இப்போ?
அந்த எலுமிச்சம்பழம் போகிறதுனால மக்கள் கையில் உள்ள கும்பிடிக்காய், பாட்டில், கட்டை, கல் இது எல்லாத்தையும் உள்ள உள்ள போடுறதுனால அந்த பாதையை அடைச்சு.
ஆ,
ஓ, எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டுடுறாங்க.
ஆமாம், புனிதமாக பார்க்காம வேடிக்கையாக பார்க்குறாங்க.
சரி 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 சரி.
அதில் உள்ள புனித தன்மை கெட்டு போகக்கூடாதுன்றதுக்காக அதை அடைச்சி
பட்
அதனால அடைச்சி நீங்களே அடைச்சிட்டீங்க.
சுத்தமாக
இதை அடைச்சி எவ்வளோ வருஷம் ஆச்சு?
அதை அடைச்சி கொஞ்சம் வருஷம் ஆகுது.
10 வருஷம்தான்.
அதுக்கு முன்னாடியெல்லாம் இங்கே எது போட்டாலும் கடலுக்கு போயிடும்.
கோவம்
சரிம்மா, எனக்கு இப்போ இங்கே போட்டால் கடலுக்கு போகுது. ஆனால் இந்த தண்ணி வந்து உப்பு கரிக்காது, நல்ல தண்ணின்றாங்களா, அது எப்படி?
அது சவேரியாருக்கு இறைவன் கொடுத்த வரம்.
அப்படியா?
அது அவர் இங்கே 2.25 வருஷம் தங்கி இருந்தாங்க இல்லையா, அவர் தாகத்துக்காக அவர் ஒரு குச்சை வச்சு கிண்டின கிணறு.
ஆ, அப்படியா? ஆனால் இங்கே தான் ஒரு 3 வருஷம் அவர் இருந்தார்.
2.25 வருஷம் 27 மாசம் தங்கியிருந்தார்.
ஓ, அங்கே பதுங்கி இருந்தது 3 நாள் ஏதோ சொல்கிறாங்களே.
பதுங்கெல்லாம் இல்லை, அவர் தங்கியிருந்து மக்களை இறைபணிக்காக, மக்களையெல்லாம் வேதத்துல சேர்க்கறதுக்காக, மனமாற்றம் அடைகிறதுக்காக அவர் கொண்டு வந்தார்.
ஓ, அப்போ இங்கே தான் தங்கியிருக்காரு.
அவர் தங்கி இருந்து பக்கத்து பக்கத்து ஊர்களுக்கெல்லாம் போய் எல்லா மக்களையும் வேதத்துல சேர்த்தார், ஞானஸ்தானம் கொடுத்தாரு.
இங்கே எப்படி வந்தாருங்க அவர்?
அவரு பாய்மர கப்பல் வழியாக தான்,
ஓ, அப்படிதான் இங்கே கரை வந்திருக்காரு.
இந்த கரைக்கு வந்து அப்படியே தங்கி
கடல் வழியாக தான் வந்து
எனக்கு இன்னொரு வரலாறு சொல்கிறாங்களே, இங்கே உள்ள ராஜா வந்து இவரை கொல்ல வந்துட்டாங்க, அதனால இங்கே 3 நாள் பதுங்கி இருந்தார்,
இருக்கிறாரு.
3 நாள்லாம் அவர் இங்கே பதுங்கி இல்லை.
சாப்பாடு இல்லாமல் இருந்தார். சரி
அவர் வந்து இங்கே ராஜா கிடையாது, அவர் நேராக வந்து கோவாவுக்கு தான் வந்தார்.
சரி.
கோவால 4.5 மாசம் தங்கியிருந்தார்.
ஆ,
அப்படியே அங்கேருந்து நேராக
ம்.
ஓஹோ,
மணப்பாடு வந்து தான் இங்கேருந்து மணப்பாட்டுக்கு மட்டும் கிடையாது, இங்கேருந்து தூத்துக்குடி வரை, அதே மாதிரி கோட்டார், திருநெல்வேலி, அவர் எல்லா பக்கமும் சுற்றி எல்லா மக்களுக்கும் ஆண்டவரோட இறை வார்த்தைகளை சொல்லி
ஆ, ம்.
இங்கே சொல்லுவாங்க.
அது வந்து தோமையார் தான் ஒழிச்சிருந்தார்.
ம்.
எங்கே இருந்தார் அவர்?
அது சென்னையில் ஒழிச்சிருந்தாப்புல வெட்டி கொண்டது தோமையார்.
நீங்க சொன்னீங்களா, அவர் தான்
சாந்தம்
அந்த சர்ச்சு,
அந்த
ஓ, சாந்தம் சர்ச் சொன்னனே.
சாந்தம் சர்ச்சு.
அவர் அதே இடத்துல அவருக்கு இருக்கு.
அது அவரை தான் தோமையார் தான் வெட்டி கொண்டது.
ஓகே,
தான் கொல்றதுக்கு விரட்டிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ.
அப்படி இவரை விரட்டுறான்னு ஏன் மன்னர்கிட்ட வந்து அவர் மன்னர் உடம்பு மனைவி உடம்பு சரியில்லாம இருக்கச்சுல கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி ஜெயிச்ச பிறகு அவங்க நல்ல சுகமாகணும்னு மன்னர் ஏன் உங்களுக்கு எது வேணும்னாலும் தாங்கன்னு கேட்டாங்க.
ஓ ஓ.
உங்களுக்கு எது வேணுமோ கேளுங்க, அதை நான் தரேன்னு.
ஆ.
அதில் எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், இல்லை நீங்க என் மனைவி குணமாயிட்டா அது நாங்க சந்தோஷமா ஏதாவது தரணும்னு கேட்கச்சுலதான் ஒரு ஆட்டுத்தோல் விரிக்கிற அளவுக்கு இடம் தாங்கன்னு சொல்லி கோட்டார்ல கேட்டது.
ம் ம். ஓ சரி
அப்போ ஐயா என்ன அப்படி ஆட்டுத்தோல் விரிக்கிற அளவுக்கு கேட்குறீங்களே, அது ஆட்டுத்தோல் எவ்வளோ அளவுக்கு விரியும் அப்படின்னு கேட்கலாம். சரி எனக்கு அந்த அளவுக்கு இடம் தந்தா போதுங்கவும் சரியா எடுத்துக்கோங்க. அப்போ ஒரு ஆட்டுத்தோலை கொண்டாங்கன்னா ஆட்டுத்தோலை விரிச்சா அது விரிஞ்சு போய்கிட்டே இருக்கு. போக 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 அவர் எந்த எல்லைக்கு விருப்பமோ அந்த அளவுக்கு போய் பெரிய இடமா ஆயிட்டு அவ்வளோ இடத்தையும் மன்னர் கொடுத்து.
சரி சரி. கொடுத்துட்டாரு.
ஆமா, அந்த இடத்துலதான் இப்போ சரியா
ரைட். அதாவது மன்னரோட மனைவிக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கு, இவர் போய் அதை வந்து ஜெபம் பண்ணி கிளியர் பண்ணியிருக்காரு.
உடம்பு சரியில்லாம இவர் ஜபம் பண்ணி, ஆமா, அதனால அவர் சந்தோஷமா.
ரைட்.
அப்ப அவர் ஒழிச்சிருந்தா எப்படி மன்னர்கிட்ட இடம் வாங்க முடியும்?
கண்டிப்பா கண்டிப்பா.
தங்கி தான் இடம்.
இந்த தண்ணி குடிக்க முடியுமா?
தான் போகணும்.
இது குடிக்கலாம் ஐயா, இது அவர் சொன்ன இது நல்ல தண்ணி.
ம் கொடுங்க.
ம்.
கிணத்துல வாளியில
கொஞ்சம் பிடிச்சி கொடுங்களேன், குடிச்சு பார்ப்போம், உப்பு தண்ணியா நல்ல தண்ணியான்னு.
கோவால இருக்குது சவேரியார் இவர் உடம்பு தான்.
ஓ
அவர் இங்கே வாழ்ந்தவர் தான்.
சரி சரி.
தீர்த்தமா மக்களுக்கு கொடுக்கணும்.
ஐயா கண்டிப்பாக உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அதிசயம்.
அப்படியா? ம்.
கடல்லேருந்து டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி இருக்கும். 20 அடிக்குள்ளே இந்த கிணறு இருக்குது.
ஆனா உப்பு இல்லை.
தண்ணி நல்லா தெளிவாக இருக்குது.
தண்ணி ஆனால் முதல்ல கொஞ்சம் கடுத்துருச்சுன்னா உப்பு இல்லை, நிறைய அள்ளிட்டியலோ.
20 அடுத்துனா இறைச்சல் ஜாஸ்தி. 2 வருஷம் மழை கிடையாது. அதாவது தசரா கூட்டமும் பயங்கர கூட்டம், 24 நாளைக்கும் பயங்கர கூட்டம். லேசா சப்புன்னு இருந்தா
அதான் முதல்ல சூப்பராக இருக்குது,
தண்ணி என்னன்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக அந்த உப்பு இல்லை,
இளநி தண்ணி மாதிரி
உப்பு இல்லை.
குடிக்கிற மாதிரி இருக்குது. அதாவது நம்ம நார்மலாக போர் வாட்டர் இருக்குல்ல, கோயம்புத்தூர் பாஷையில் சப்ப தண்ணின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குது.
மழை. போர் வாட்டர், போர் தண்ணி தான் அப்படி இருக்கும்.
ம்.
இங்கே ஒரு ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவர் தான் இங்கே வந்து தங்கியிருந்தார். இவரோட உடம்பை தான் வந்து கோவாவில் வந்து பதப்படுத்தி வச்சுருக்காங்க. வருஷத்துக்கு ஒரு டைம் வெளில எடுப்பாங்க. அவர் வந்து இங்கே
10 வருஷத்துக்கு ஒரு முறை.
10 வருஷத்துக்கு ஒரு நேரமா, 10 வருஷத்துக்கு ஒரு டைம் கோவாவில் வந்து மக்கள் பார்வைக்காக வெளில எடுத்து வைப்பாங்க. அவர் வந்து இங்கே தங்கியிருந்ததா வரலாறு இருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த பாறை தான். இங்கே பாருங்கள், எல்லாமே இந்த பவளப்பாறைகள் தான். இந்த பாறைக்குள்ளே தான் வந்து இந்த இடம் வந்து அடங்கியிருக்கு. ஆனால் இந்த இடத்துக்கு வந்து நம்ம கிங்ஸ்டன் வந்து ஒரு வரலாறு சொன்னார். இங்கே இருக்கிற அம்மா இருக்காங்களே அவங்க ஒரு வரலாறு சொல்கிறாங்க. மொத்தமாக 2 வரலாறு இருக்குது. எது உண்மையான வரலாறு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம், என்ன மாதிரி ஆளும் படித்து தெரிஞ்சுக்குப்பாங்க.